அரசாங்கம் எது தந்தாலும் பரவாயில்லை, எம் மக்கள் நாம் கூறுவதை ஏற்றுக்கொள்வார்கள் என்றிருந்த அந்த சூழலை மாற்றி, இது தந்தால்தான் எம் மக்கள் வரவேற்பார்கள், இல்லையேல் எம்மை புறக்கணித்து விடுவார்கள் என்று கூறக்கூடிய சிந்தனை மாற்றங்களை உருவாக்கியுள்ளது தமிழ் மக்கள் பேரவை. பாரம்பரியமாக தமிழ் பேசும் மக்கள் காலாதி காலமாக வாழ்ந்து வரும் இடங்களை அவ்வாறே தொடர்ந்து அடையாளப்படுத்தும் விதத்தில் சட்ட ரீதியான அங்கீகாரத்துடன் நம்மை நாமே ஆளும் உரிமையுடன் நாம் வாழ வேண்டும் என்ற எண்ண கருவை மையமாக வைத்துத்தான் நாங்கள் எமது அரசியல் அமைப்பு ரீதியான முன்மொழிவுகளை அரசாங்கத்திடம் கையளித்தோம். முதன் முதலாக வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் அடி அடிமட்ட அபிலாஷைகளை அவையறிய நாம் அறிவித்தது இந்த தருணத்தில் தான். அந்த கணம் தொடக்கம் அடிமட்ட தமிழ் மக்களின் கரிசனைகளை அரசாங்கம் அசட்டை செய்ய முடியாது என்ற கருத்தை நாம் வலியுறுத்தி வருகின்றோம். போரின் பின்னர் தமிழ் மக்கள் பிரதிநிதிகளின் குரல்கள் சில காலம் ஓங்கி ஒலிக்க தவறிவிட்டன. போரில் தோற்றுவிட்டோமே, நாம் எப்படி எமது உரித்துக்களை கேட்க முடியும் என்ற ஒரு தாழ்வு மனப்பான்மைக்கு அவர்கள் ஆளாகி இருந்தார்களோ நான் அறியேன். ஆனால் மக்களின் மனோநிலை என்ன, அவற்றை பிரதிபலிப்பது எமது கடமை அல்லவா என்ற எண்ணத்தை அவர்கள் பலர் அடியோடு மறந்திருந்ததாகவே நான் உணர்ந்தேன். ஆங்கிலத்தில் அல்லது சிங்களத்தில் பெரும்பான்மையின மக்களின் கவனத்திற்கு கொண்டு வர வேண்டிய எமது மக்களின் அவலங்களை, அபிலாஷைகளை, அங்கலாய்ப்புகளை பாராளுமன்றத்தில் எம் பிரதிநிதிகள் தமிழில் பேசிவிட்டு வர அவர்கள் கூறியதை எவருமே கணக்கெடுத்ததாக தெரியவில்லை. தாம் பேசியதை தமிழ் பத்திரிகைகளில் இடம்பெறச் செய்தால் அதுவே போதும், அரசியல் தீர்வுகள் எது கிடைத்தாலும் அதனை ஏற்கலாம், எங்களுக்கு திருப்பி கேட்கும் உரித்து இல்லை என்ற எண்ணத்தில் தான் தமிழ் மக்கள் பேரவை ஜனனமாகும் வரையில் எமது தலைமைத்துவங்கள் இருந்து வந்ததாக தெரிகின்றது. தற்போது எமது தலைமைத்துவங்கள் விழித்துக் கொள்ளவும் தன்னம்பிக்கையுடன் முன்னேறவும் நீங்கள் வழி அமைத்துக் கொடுத்திருக்கின்றீர்கள். இந்த ஒரு வருடத்தினுள் எமது தமிழ் தலைமைத்துவங்கள் தன்னம்பிக்கையுடன் முன்னேற நீங்கள் அடிகோலியுள்ளீர்கள். நாங்கள் எமது தலைமைத்துவங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, அவர்களுக்கு பக்கபலமாக நின்று மக்கள் பணியில் ஈடுபட்டு வருகின்றவர்களே நாங்கள் என்ற கருத்தை வலியுறுத்தி வருகின்றோம்.
எழுக தமிழ் பேரணி தொடர்பில் பெருமை பாராட்டிய வடமாகாண முதலமைச்சர் எழுக தமிழ் பேரணி ஊடாக இராணுவம், போலீசார் உட்பட அனைத்து தரப்பினருக்கும் பயந்து பேசா மடந்தைகளாக இருந்த காலத்தை முடிவுக்கு கொண்டு வந்ததாகவும் தெரிவித்துள்ளார்.
அடுத்து நாங்கள் இராணுவத்திற்கு பயந்து அரசாங்கத்திற்கு பயந்து, போலீசாருக்கு பயந்து எமது எண்ண கருத்துக்களை எடுத்துரைக்க முடியாத பேசா மடந்தைகளாக இருந்த காலத்தை மாற்றி தமிழ் மக்களின் அவலங்களை, ஆசைகளை அகிலமறிய பொங்கி எழுந்து ஆனால் பொறுமையாக எடுத்துரைத்தமையால் எமது மக்களின் தன்னம்பிக்கையை தளித்து எழ செய்துள்ளீர்கள். குட்ட குட்ட குனியும் மக்கள் அல்ல நாங்கள். குடியுரிமை கேட்டால் குட்டமா பார்க்கின்றீர்கள் என்று குட்டியவனையே குறை கூறும் அளவுக்கு மக்களுக்கு உற்சாகத்தை ஊட்டியவர்களும் நீங்கள்தான். தமிழ் மக்கள் பேரவை அதன் பொருட்டு பெருமைப்படலாம். நாங்கள் வடக்கு கிழக்கு மக்களை ஒன்று கூட்டும் வகையில் முத்தமிழ் விழா ஒன்றினை மட்டக்களப்பில் நடத்தி தமிழ் பேசும் வடக்கு கிழக்கு மக்களின் அடுத்திருக்கும் அண்மைத்துவத்தை உலகம் பூராகவும் பறைசாற்றியுள்ளீர்கள். வடக்கு கிழக்கில் எத்தனை சிங்களவர்கள் வாழ்கின்றார்கள் என்பது அல்ல முக்கியம். வடக்கு கிழக்கு பாரம்பரியமாக தமிழ் பேசும் மக்கள் வாழ்ந்த வாழ்ந்து வரும் இடங்கள் என்பதையே நாம் யாவருக்கும் உணர்த்த வேண்டிய கடப்பாட்டில் இருக்கின்றோம். சிங்களவர்களிடையே இருக்கும் தமிழர்கள் சிங்களம் பேசுவதும், தமிழ் பேசும் மக்களிடையே வாழும் சிங்களவர்கள் தமிழ் பேசுவதும் நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விடயம்தான். ஆனால் அடிப்படைகளில் நாங்கள் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். அதாவது தமிழ் பேசும் மக்களை சிங்களம் பேசும் மக்களாக வேண்டுமென்றே மாற்ற எத்தனிப்பதும், அவர்கள் வாழ்ந்து வந்த இடங்களை பெயர் மாற்றம் செய்ய முற்படுவதும் இன அழிப்புக்கு சமமானது என்ற கருத்தை நாங்கள் வலியுறுத்த வேண்டும்.